ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா அவங்க செங்கல் சூளையை வந்து விற்கிறதுக்காக அவங்க எல்லா ஏற்பாடும் பண்ணுறாங்க. அப்போ இந்த விஷயத்தை பற்றி மயில்வாகனம் கார்த்திகிட்ட சொல்லவும் அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் சரிதான், அந்த சொத்தை வந்து என் மேலே இருக்கிற கோவத்தில் தான் அத்தை விற்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் அந்த சொத்து நம்ம கைவிட்டு போகாது, அது எப்படியும் நம்ம வாங்கிடலாம் அப்படிங்கும்போது அது எப்படி சகல முடியும், அத்தை உனக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்னால தானே அந்த சொத்தையே விற்கணும்னு சொல்லிக்கிட்டு சின்ன மாமியார் வந்து இந்த மாதிரிக்கு முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் இதனால கார்த்தி என்ன பிளான் பண்ணி அந்த சொத்தை அவங்க வாங்க போகிறாங்க. ஏன்னா சந்திரகலாவும் காளிமாலும் சேர்ந்து திட்டம் போடுதாங்க அவங்களும் அந்த சொத்தை வாங்குறதுக்காக. அதனால என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் கார்த்த காட்டுறாங்க. கார்த்தி வந்து ரேவதியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடவும் அப்போ வந்து சந்திரகலா அங்கேருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சுவாதிகிட்ட வந்து அவங்க சந்திரகலா சொல்கிறாங்க, நர்ஸை தான் நம்மளை கூப்பிடவே இல்லைல்ல, அப்புறமா எதுக்காக நீ இந்த மாதிரிக்கு கூப்பிட்டாங்கன்னு சொன்ன அப்படிங்கும்போது, இல்லை சித்தி என்கிட்ட சொன்னது இன்னொரு நர்ஸாக்கும், ஆனால் அவங்கள காணலை அப்படின்னு சொல்லும் போது சரி சரி வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா வரவும் இப்போ சுவாதிக்கு ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, மாமா வேற ரேவதியை பார்க்கறதுக்காக அங்கே வந்திருப்பாரு, இப்போ மாமா வேற உள்ளதான் இருப்பாரு, நம்ம வேற சித்தியை இவ்வளோ நேரம் ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிட்டோம், ஆனால் சித்தி வந்து இப்போ திரும்பவும் வந்து அங்கே வந்துட்டு இருக்காங்களே, இப்போ என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் சித்தி வாங்கலை நம்ம வந்து டாக்டரை பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கும்போது, ஏன்னா சுவாதி இந்த மாதிரிலாம் நீ செஞ்சுட்டு இருக்கிற, அதுதான் நம்மளை வந்து கூப்பிடவே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுது, இதுக்கப்புறம் எதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற, அப்படி அவங்க ரெண்டாவது கூப்பிட்டாக்கி பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து சுவாதி அழைச்சிட்டு வருவோம். சுவாதி வந்து ரொம்பவே பதட்டத்தோட இருக்கிறாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கவும் அப்போ சந்திரகலா அங்கே வந்துருந்தாங்க. அங்கே வந்த போதுமே அவங்க மயில் வாகனமும் ராஜராஜனும் பாக்குறாங்க, என்னது சின்ன மாமியார் வந்துட்டாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, என்ன சுவாதி அப்படிங்கும்போது சுவாதி வந்து கையை காட்டுறாங்க, என்னால ஒன்றும் பண்ண முடியல மாமா அப்படிங்கிற மாதிரி கையை காட்டவும் அப்போ வந்து சந்திரகலா வந்து அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன சுவாதி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே சரி வா நம்ம ரேவதியை போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு அவங்க ரேவதியை பார்க்கறதுக்காக அவங்க வந்துட்டு இருக்கவும் அப்போ மயில் வாகனமும் ராஜராஜனும் பதட்டம் அடையிறாங்க. ஐயோ இந்த சந்திரகலா அங்கே வந்துட்டாளா, இப்போ என்ன நடக்க போதே தெரியலையே, மாப்பிள்ளை வேற இப்போ ரேவதிட்ட பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ கரெக்டாக சந்திரகலா பக்கத்தில் வரவும் உடனே மயில்வாகனம் வந்து தடுக்கிறாங்க. என்ன சின்ன மாமியாரை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை ரேவதியை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது ரேவதி தூங்கிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. சரி பரவாயில்ல நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கும்போது எதுக்காக இப்படி என்னை தடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சந்திரகலா வந்து அவங்க ராஜராஜன்ட்டையும் மயில்வாகனத்தையும் கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை அவளே தூங்கிட்டு இருக்கிறா, அவளை போட்டு எதுக்காக டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது பரவாயில்ல நான் ரேவதியை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சந்திரகலா பார்க்கறதுக்காக போகவும் கரெக்டாக சந்திரகலாவுக்கு ஃபோன் வந்துருது. உடனே வந்து சரி நான் ஃபோன் பேசிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா போகவும் நல்ல வேலையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனமும் அவங்க ராஜராஜனும் நினைக்கவும் அடுத்ததான் மயில் வாகனம் வந்து அவங்க வாராங்க. எங்க பாரு சகல அந்த சின்ன மாமியார் வந்தாச்சுது, அதனால இங்கிருந்து நீ கிளம்பி போப்பா அப்படின்னு சொல்லும் போது அப்போ கார்த்தி வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, ரேவதி இனிமேல் நீ ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது சரிங்க நான் ஜாக்கிரதையா இருக்கிறேன், அந்த மாதிரிலாம் நான் தப்பான முடிவுக்கு போக மாட்டேன் அப்படின்னு ரேவதி சொல்லவும் உடனே கார்த்தியும் ரேவதியை பார்த்துக்கிட்டே அங்கிருந்து கிளம்புறாங்க. சீக்கிரம் வா சகல, சின்ன மாமியார் வந்துட்டாங்க ஏற்கனவே, இப்போ வந்து அத்தையும் வந்துட போறாங்க வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தியை வந்து அழைச்சிட்டு போறாங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னா மயில்வாகன் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, கார்த்தி நீ கவலைப்படாத, ரேவதி நாங்கள் நல்லபடியாக பார்த்துப்போம், ஏதோ ஒரு தடவை நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், இன்னமும் இந்த மாதிரிலாம் நடக்காது அப்படிங்கும்போது சரி ரேவதியை கொஞ்ச நாள் நீங்கள் வந்து அவளை தனியாக விட்டுறாதீங்க, ஏன்னா நான் இல்லாதனால அவள் வந்து கொஞ்சம் அந்த நினப்பிலே இருந்துட்டு இருப்பா, அதனால வந்து அவளை கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படிங்கும்போது என்ன சகல நான் எங்களுக்கு தெரியாதா என்ன, ஏதோ ஒரு தடவை தான் நாங்கள் வந்து அசால்ட்டாக இருந்துட்டோம், இனிமேல் அப்படிலாம் நடக்காது, அது மட்டும் இல்லாமல் ரேவதியும் நம்மளும் தப்பான முடிவு எடுக்க மாட்டா, நீ தான் அவட்ட வந்து பேசிட்டேலா, அதனால தப்பான முடிவு எடுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிடுவோம். உடனே கார்த்தி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா டாக்டர் வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, அவங்க வந்து கிரிட்டிக்கலாக நிலைமைலாம் தாண்டிட்டாங்க, அதனால இன்னும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நாங்களும் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டோம், அதனால நீங்கள் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சரின்னு சொல்லிட்டு ரேவதியை அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து சொல்றாங்க, அக்கா அந்த கார்த்தி திரும்பவும் வருவான் ரேவதியை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம விட்டுறக்கூடாதுக்கா அப்படின்னு சொல்லும் போது இன்னும் அவன் வரமாட்டான், அதான் அவனே அந்த கிளவியும் நல்லா நம்ம திட்டி அனுப்பியாச்சுல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சந்திரகலா வந்து காளிமால் பார்க்கறதுக்காக ஸ்டேஷனுக்கு போறாங்க. அப்போ காளிமால் வந்து என்ன சந்திரா என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து சந்திரகலா வந்து ரேவதி பண்ணினது எல்லாத்தையும் நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே உடனே வந்து அவங்க காளியம்மாள் சிவனாண்டி முத்துவேல் மூணுரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படியோ நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருது, அந்த டிரைவரை அங்கிருந்து வீட்டை விட்டே விரட்டியாச்சுது, இன்னுமேலு சாமுண்டீஸ்வரி அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேரவே விடமாட்டா, எப்படியோ அந்த தொல்லையிலிருந்து விடுபட்டாச்சு அப்படின்னு சொல்லவும் அப்போ சிவனாண்டியும் முத்துவேலும் சொல்கிறாங்க, எப்படியோ இனிமேல் அந்த டிரைவரால் நம்மளுக்கு பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ காளிமால் சொல்கிறாங்க, இல்லை கண்டிப்பாக அவன் திரும்பவும் வரதான் செய்வான் அப்படின்னு சொல்லும்போது என்ன சித்தி நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமாம் நம்ம வந்து போயிட்டான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறோம், ஆனால் கண்டிப்பாக போக மாட்டான், திரும்ப விஸ்வரூபமாக அவன் வந்து வருவான் அப்படிங்கும்போது என்னத்தை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சந்திரகலா கேட்கும்போது ஆமாம் ஏற்கனவே வந்து நம்ம வந்து இவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணியிருக்கிறோம், அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம அவனை வீட்டை விட்டே நம்ம அனுப்பி விட்டுறதுக்கு நம்ம தான் காரணங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும், அதனால நாம வந்து திரும்பவும் அந்த வீட்டுக்குள்ளே வரணும், எப்படியாவது சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மையை நிரூபிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இன்னும் அவன் மூர்க்கத்தனமாக அவன் இருப்பான், அதனால அவனை நம்ம வந்து சாமுண்டீஸ்வரி குடும்பத்தோட ஒட்டவே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி சந்திரா அந்த விஷயம் என்னாச்சுது, செங்கல் சோலையை விற்கணும், அந்த சொத்தை வந்து நம்ம கைக்கு கொண்டுட்டு வரணும்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம்ல, அதுக்கடையில் இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனை நடந்து போச்சுது, இப்போ தான் அதெல்லாம் முடிஞ்சு போச்சுதுல்ல, அந்த சொத்தை நீ வந்து திரும்பவும் நம்மளுக்கு விற்கிற மாதிரிக்கு சாமுண்டீஸ்வரி கிட்ட நீ ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கும்போது அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க, அந்த சொத்து நம்மளுக்கு தான் வரப்போகுது, அதுவும் நான் என் புருஷனுக்கே அந்த சொத்தை வாங்கி கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் இதை கிட்டதுமே சிவனாண்டி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ முத்துவேல் சொல்கிறாங்க, பாத்தியடா என் மருமகளை அந்த சொத்தை உன் பேருக்கே அவ வந்து தேடிது வரவங்க போறா, அது மட்டும் இல்லாமல் அது சாமுண்டீஸ்வரியோட சென்டிமெண்டான ஒரு சொத்தாக்கும், ஏன்னா அந்த சொத்தை தான் அவள் வந்து முத முதல்ல வாங்கினா, அதனால அது வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த அளவுக்கு பெரிய ஆளாக ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொத்தை ஒரு சென்டிமெண்டாகவே வச்சிருந்தா, ஆனால் அதை இப்போ உன் பொண்டாட்டி உனக்கு வாங்கி தரப்போறா அப்படின்னா என்ன அர்த்தம், இனிமேல் அவள் சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லா சொத்துமே உன் கைக்கு தான் வரப்போகுது, நீ கவலைப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சிவனாண்டி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவனாண்டி வந்து அவங்க சந்திரகலாட்ட சொல்கிறாங்க, சந்திரகலா உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், ஒன்றை மாதிரிக்கு ஒரு பொண்டாட்டி எனக்கு கிடைச்சதுக்கு அப்படிங்கும்போது அப்போ சந்திரகலா சொல்கிறாங்க, எங்கள் அக்கா கிட்ட இருந்து இப்போ தானே ஒரு சொத்தை வாங்குறதுக்காக போகிறோம், இன்னமும் ஒவ்வொரு சொத்தையும் வாங்கி அவளை கடைசியில் நடு ரோட்டுக்கு நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவளை என்ன பண்ணணும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே காளிமால் சொல்கிறாங்க, இங்கே பாரு சந்திரா, இதில் நம்ம ரொம்பவே வந்து ஜாக்கிரதை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த சொத்து நம்ம கைக்கு தான் வரப்போகுது, அதுக்கு நான் எல்லா ஏற்பாடுமே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலாவும் அங்கேருந்து போகவும் அடுத்தது சாமுண்டீஸ்வரியை தான் காட்டுறாங்க. அப்போ சந்திரகலா அங்கே வராங்க. அக்கா நம்ம சொத்தை விற்கணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து ஏலம் ஓட்டுறதுக்காக நான் எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே உடனே ராஜராஜனும் மயில்வாகனமும் வராங்க. இப்போ எதுக்காக நம்ம சொத்தை ஏலம் விடணும், அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படிங்கும்போது உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, நான் முடிவு எடுத்தாச்சுது, அதனால வந்து என் முடிவுக்கு யாரும் எந்த வித மறுப்பு சொல்லக்கூடாது அப்படிங்கும்போது ஏன்னா இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் எப்போ நம்ம கிட்ட வேலை செய்யப்பட்டவங்க அவ்வளோருமே வந்து நம்மளுக்கு எதிராக திரும்பினாங்களோ அப்பவுமே வந்து அந்த செங்கல் சொல்லியை விற்கணும்னு சொல்லி நான் முடிவு பண்ணியாச்சுது, அதனால இன்னமும் அந்த சொத்து நம்மளுக்கு தேவை கிடையாது, அதை விற்கணும்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டு அப்படிங்கும்போது இங்க பாரு, நீ மாப்பிள்ளை மேல இருக்கிற கோவத்துல நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, மாப்பிள்ளை எல்லாருக்குமே நல்லது தானே பண்ணியிருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது எதுக்காக நீ இந்த மாதிரிலாம் நீ பண்றேனே தெரியல. அது மட்டும் இல்லாம நம்ம வாங்கின மொத சொத்து அதுதான், அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த அளவுக்கு ஏராளமான வசதிகளோட நம்ம இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான் காரணம். அப்படி இருக்கும்போது நீ அந்த சொத்தை விற்காத, அது நம்மளுக்கு ரொம்பவே ராசியான சொத்தாக்கும் அப்படிங்கும்போது இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், அந்த டிரைவருக்காக நான் எதையும் நான் வந்து இழக்க தயாரா இருக்கிறேன். இங்க பாரு சந்திரா, நாளைக்கு ஏலம் விடுறதுக்கு நீ எல்லாத்தையும் நீ ரெடி பண்ணிரு அப்படிங்கும்போது சரிதாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் போறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா மயில் வாகனமும் ராஜராஜனும் நேரா பாட்டியோட வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து கார்த்தி என்ன மாமா என்னாச்சுது அப்படின்னு கேட்கும்போது அப்போ பாட்டியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே மயில் வாகனம் சொல்றாங்க, எல்லாம் அந்த சின்ன மாமியாரால தான், அவங்க ஏன் தான் அந்த மாதிரிலாம் பண்றாங்களோ தெரியல, அத்தை வேற இப்போ அவங்க சொன்ன சொல்லுக்கு தலையாட்டிட்டு இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு ரொம்பவே சாதகமா ஆயிப்போச்சுது அப்படிங்கும்போது இப்ப என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது எல்லாம் அந்த செங்கல் சோழதாம்பா பிரச்சனை அப்படிங்கிறாங்க. அதை விற்கிறதுக்காக அத்தை எல்லா ஏற்பாடுமே பண்ண சொல்லிட்டாங்க, அதனால நாளைக்கு வந்து அந்த செங்கல் சோலை ஏலத்துக்கு வருது, கண்டிப்பா அந்த சின்ன மாமியார் சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க இதுல ஏதோ ஒரு தில்லு முழு வேலையை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாயா கார்த்தி, அந்த சொத்து நம்மளை விட்டு போயிடக்கூடாது, அது என்ன இருந்தாலும் சரிதான், அது நம்மளுக்குள்ள சொத்து, அது வந்து வேற யாருமே வாங்கிடக்கூடாது அப்படிங்கும்போது உடனே கார்த்தி வந்து சொல்றாங்க, சரி நீங்க கவலைப்படாதீங்க நான் பாத்துக்கிடுது அப்படிங்கும்போது உடனே என்ன மாப்பிள்ள பண்ண போறீங்க அப்படின்னு ராஜராஜன் கேட்டுட்டு இருக்கும்போது மாமா அந்த சொத்து நம்மளுக்கு தான் வரும், கண்டிப்பா நீங்க கவலைப்படாதீங்க அப்படிங்கவும் உடனே மயில்வாங்கன்னு சொல்றாங்க, போற போக்க பார்த்தாக்கி இந்த சின்ன மாமியார் ஒவ்வொரு சொத்தையும் வந்து இப்படியே ஏழை விட்டு ஏழை விட்டு எல்லாத்தையும் வந்து அத்தை கிட்ட இருந்து வாங்கிருவாங்க போலுக்கு, எனக்கு என்னமோ பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே வந்து கார்த்தி சொல்றாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, எந்த சொத்துமே நம்ம கிட்ட இருந்து போகாது, அவங்க என்னதான் சூழ்ச்சி பண்ணாலும் சரிதான், எல்லா சொத்துமே நம்ம கிட்ட தான் இருக்கும், நீங்க கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எப்படியோ சகல நீ தான் வந்து இது எல்லா பிரச்சனையும் முடிச்சு வைக்கணும், நீ வீட்டுக்குள்ள இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு தைரியம் இருந்தது, ஆனா நீ இப்ப வீட்டை விட்டே வந்துட்ட, அதனால தான் அந்த சின்ன மாமியார் எந்த நேரத்துல எது செய்யுமோ தெரியல. அந்த பேச்சை கேட்டுட்டு அத்தையும் ஆடிட்டு இருக்கனால ரொம்பவே பயமா இருக்கு அப்படிங்கும்போது நீங்க கவலைப்படாம போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே பாட்டியும் சொல்றாங்க, அதுதான் வந்து கார்த்தி சொல்லிட்டாம்ல, கண்டிப்பா அவன் ஏதாவது ஒரு பிளானை வச்சிருப்பான், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ராஜராஜன் வந்து மாப்பிள்ளை நான் உங்களை தான் மலை போல நம்பிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ராஜராஜன் மயில் வாகனமும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே செங்கல் சூளையை ஏலம் விடுறாங்க. அப்போ அருணும் ஆனந்தும் வந்து மார்வேஷம் போட்டுட்டு அங்கே வராங்க. அப்போ சிவனாண்டியும் வாங்குறதுக்காக சந்திரகலாவும் ஒரு திட்டம் போடுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.